கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் Lakshmi Narayana சுவாமி திருக்கோவில் swargvasal திறப்பு விழா பக்தர்கள் தரிசனம். தர்மபுரி மாவட்டம் தர்மபுரி ஒன்றியம் கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் அருள்மிகு Lakshmi Narayana சுவாமி திருக்கோவிலில் நான்காம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி swargvasal வெகு சுமர சிறப்பாக நடைபெற்றது. காலையில் திருக்கோவில் சுத்தி புள்ளியதானம் மற்றும் விக்கிரகங்கள் உற்சவங்களுக்கு பஞ்சகாவிய அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அதிகாலை ஐந்து மணி அளவில் மங்கள இசையுடன் பரமபத வாசல் படிப்பூஜை, கோ பூஜை, சடாரி மரியாதை, உற்சவர் swargvasal திறக்கப்பட்டது. swargvasal வழியாக திருக்கோவிலை சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு Lakshmi Narayana சுவாமி சிறப்பு தரிசனம் பெற்றார். மேலும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிருஷ்ணாபுரம் Lakshmi Narayana சுவாமி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சிவா, Lakshmi Narayana சுவாமி திருக்கோவில் அர்ச்சகர் ரகு ஐயர் மற்றும் குலதெய்வ பங்காளிகள் கோபு பங்காளிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர்.
பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனோடு உரண்டில் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைக்கணமும் செய்தி அருளாதே இறைவாணி தாராய் பறையலோர் எம்பாவாய். கரவைகள் என்று காம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்த.
இப்படி நிற்க வச்சு எடுத்துக்கலாங்கண்ணா. இப்படி நிற்க வச்சு எடுத்துக்கோங்கண்ணா. வெளிச்சம் போட்டால் எடுக்கணும்.
ஓம் நமோ நாராயண ஸ்ரீ Lakshmi Narayana சுவாமி அனுகிரக கடாட்ச சித்திரஸ்து. அரியகுளம் என்கிற கிருஷ்ணாபுரம் எருள் அருள் பாலிக்கும் ஸ்ரீ Lakshmi Narayana சுவாமி திருக்கோயில் நூற்றி பழமை வாய்ந்த திருக்கோயிலாகும். இத்திருக்கோயில் கோம்பு பங்காளிகள் அதிகமாக உள்ளார்கள், பக்தர்களும் அதிகமாக உள்ளார்கள். இத்திருக்கோயில் சிறிது சிறிதாக வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. இந்த பகுதியிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர்லேருந்து இருநூறு கிலோமீட்டர்லேருந்து பக்தர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இங்கே சனிக்கிழமை சிறப்பான விசேஷங்கள், புரட்டாசி மாதம் சிறப்பான விசேஷம் நடைபெறுகிறது. இப்போ சற்று பக்தர்கள் மூலமாகவும் கைங்கரியத்தின் மூலமாகவும் இத்திருக்கோயில் வளர்ச்சிக்காக ஒரு சில தெய்வங்களை கூடுதல் படுத்தி கொண்டே வந்தோம். முதல் தெய்வமாக ஆண்டாள் அம்மாள், விஷ்ணு துர்கை, ஸ்ரீ சக்கர சுவாமி, லக்ஷ்மி ஐக்ரீவ சுவாமி இப்படி துணை தெய்வங்களை அதிகப்படுத்தி இப்பக்த கோயிலை மிகவும் சிறப்பாக வளர வேண்டும் என்ற நோக்கத்தின் வாயிலாக இத்திருக்கோயில் வளர்ச்சிக்கு மற்ற தெய்வங்களையும் கொண்டு வந்தோம். பின்னர் இந்த சொர்க்கவாசல் பரமபாத வாசலும் வேண்டும் என்று எங்கள் பக்தர்கள் சார்பாகவும் கொம்பு பங்காளிகள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் தேவைப்பட்டது என்பதனாலே இந்த சொர்க்கவாசல் இத்திருக்கோயிலில் இருந்தால் நல்லது. ஒரு திரு ஒரு பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் அமைந்தால் மிக மிக சிறப்பு. வருடம் முழுவதும் இச்சொர்க்கவாசலுக்கு தேவையான பணிவுடைகளையும் சொர்க்கவாசல் வளர்ச்சிக்கும் தேவையானது ஒரு ஐந்து நான்கு ஆண்டுகளாக முயற்சி செய்தோம். பக்தர்களின் முயற்சியால் இத்திருக்கோயிலில் நான்காம் ஆண்டு swargvasal திறப்பு வைபவ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு முன்ன ஒரு எட்டு ஆண்டுகள் தர்மகர்த்தா என்ற பதவியில் யாரும் இல்லாமல் இருந்தால் அர்ச்சகரே இத்திருக்கோயிலை முடிந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு இக்கோயிலுக்கு வளர்ச்சி செய்தேன். பின் இப்பொழுது புதிதாக நான்கு மாதங்கள் ஆகிறது. திரு ஐ சிவா என்கிற ராஜலிங்கம் அவர்கள் தர்மகர்த்தா பதவியேற்ற பின்னர் எனக்கு ஒரு கூடுதலான பலம் வந்தது. இக்கோயில் வளர்ச்சிக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பலம் வந்ததனால் அவருடைய துணையுடன், பக்தர்கள் துணையுடன் இக்கோயிலில் வெகு சிறப்பாக அவர் பதினஞ்சு எட்டு சுதந்திர தினத்தன்று பதவியேற்றுக் கொண்டார். அன்று முதலே இத்திருக்கோயில் வளர்ச்சி அடைந்து விட்டது எங்களுக்கு. ஏனென்றால் ஒவ்வொரு செயல்பாடும் அடுத்தது புரட்டாசி வந்தது. இப்படி இத்திருவிழாக்களாக அமைந்ததனால் இக்கோயில் வெகு சிறப்பாக நடந்து கொண்டே இருக்கிறது. இக்கோயில் வெகு சிறப்பாக நடைபெற காரணம் பக்தர்கள் மூலமாகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர் குடிக்கொண்டது எத்தனை வருஷம்னு குறிப்பாக எங்களுக்கு சொல்ல முடியல. என்ன ஐந்து தலைக்கட்டா ஆறு தலைக்கட்டோன்னு தெரியல. எங்கெங்கோ வச்சிருக்காரு அவர் குலதெய்வம். அவர் எங்க வச்சிருக்காருன்னு தெரியல. அவருடைய வளர்ச்சி அபரி அபரிதமாக ஆகிட்டே இருக்கே தவிர அவருடைய வளர்ச்சியும் ஒரு பக்கமும் அவருடைய அவரை கைவணங்கி இருந்தால் குறைகள் எதுவுமே இல்லை என்பதை பகவான் அருள் புரிந்து கொண்டே இருக்கிறார் Lakshmi Narayana. லட்சுமி தேவியை வலது தொடையில் ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் அபாயகரம் கை. திருப்பதியிலே சுவாமி இப்படி இருக்கு, ஆனா இதனுடைய விக்கிரகம் வந்து இப்படி அபாயகரம். நான் இருக்கிறேன், என்னை நம்பி வந்தால் உங்களுக்கு எந்த குறையும் நோய் நொடி செல்வம் செழிப்பும் எல்லாமே கிடைக்கும் என்பதை அவர் நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அவர் மடியில் அம்மா வந்து லட்சுமி அம்மா அவரை பார்த்த மாதிரி இல்லை, பக்தர்களை பார்க்கிற மாதிரி ஒரு அமைப்பு. லட்சுமி தேவி மடியில் அப்படி உட்காந்துட்டு ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்கும்போது பக்தர்களை பார்க்குற மாதிரி ஒரு சாய்வா இருக்கார் அம்மா. அதுவே ஒரு பெரிய சிறப்பு. இந்த மூல விக்கிரகம் எத்தனை நாள் ஆண்டு எத்தனை ஆண்டு அந்த உள்ள போய் உட்கார்ந்ததோ தெரியலைங்க, எத்தனை தலைக்கட்டுன்றதும் தெரியல. ஆனால் சிறிது சிறிதா இப்போ வளர்ந்துட்டே இருக்கு. இன்னும் மேலும் மேலும் வளரணும். இதுக்கு பக்தர்களுடைய அனுகிரகம் வேணும், எல்லாருடைய ஒத்துழைப்பும் வேண்டும் என்பதை அனைத்தும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கும்பாபிஷேகம்.
பெரிய கோரிக்கையாக நாங்கள் வேண்டுவது, இத்திருக்கோயில் பன்னெண்டு வருஷம் ஆச்சு கும்பாபிஷேகம் முடிஞ்சு, பதிமூணாவது வருஷமும் நடந்துகிட்டே இருக்குது. அரசு இதுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து, அரசு அதிகாரிகளும் ஒத்துழைப்பு கொடுத்து, பக்தர்களும் ஒத்துழைப்பு கொடுத்து, கோம்பு பங்காளிகளும் ஒத்துழைப்பு கொடுத்து, ஊர் பொதுமக்களும் ஒத்துழைப்பு கொடுத்தால் இத்திருக்கோயிலில் வெகு சீக்கிரமாக திரு ஐ சிவா என்கிற தர்மக தர்ம சிவா என்கிற தர்மகர்த்தா மூலமாக இக்கும்பாசத்தை வெகு சிறப்பாக நடப்போம் நடத்தி நடத்துவோம் என்பதை அனைவரும் முன்னாடியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம் போதும்.